வீடு வாஸ்து செய்வதற்கு, புது வீட்டிற்கு செல்வதற்கு எந்த மாதம் உகந்த மாதம் என்பதை இந்த பாடலிலே கூறுகிறார். இது அறப்பளீஸ்வர சதகத்திலே அறுபத்தி ஏழாவது பாடலாக அமைந்துள்ளது. முதலில் அந்த பாடலை பார்ப்போம். சித்திரை திங்கள்தனில் மனை கோல மனை புக செல்வம் உண்டு, அதனினும் நலமே சேரும் வைகாசிக்கு. மேனாள் அரண் புறம் தீயிட்டது ஆனி ஆகா, வெற்றிகொள் ராகவன் தேவி சிறை சேர் கடகம் வீறு அல்ல. ஆவணி சுகம் மேவிடும் கன்னி இரணியன் மாண்டது ஆகாது, மேன்மை உண்டு ஐப்பசிக்கே. உத்தமம் கார்த்திகைக்கு ஆகாது மார்கழியில் ஓங்கு பாரதம் வந்த நாள். உயர் உண்டு மகரத்தில் மாசி மாதத்தில் விடம் உம்பர்கோன் உண்டது ஆகாது. அத்தனி மாறனை எரித்த பங்குனி தானும் ஆகுமோ? அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீஸ்வர தேவனே. எந்தெந்த மாதத்தில் வாஸ்து செய்யலாம் அல்லது புது வீட்டிற்கு செல்லலாம் என்பதை அந்தந்த மாதங்களில் நடந்த புராண நிகழ்ச்சிகளை எடுத்துக்காட்டாக கூறி அந்த மாசத்தில் அந்த வீட்டிற்கு செல்லலாமா அல்லது வாஸ்து செய்யலாமா என்பதை கூறுகிறார். அதை எந்தெந்த மாதத்தில் என்னென்ன புராண நிகழ்ச்சிகள் நடந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டாலே அந்த மாதத்தில் அந்த நல்ல காரியத்தை செய்யலாமா கூடாதா என்பதை முடிவு செய்து விடலாம். ஆகவே முதலில் அறப்பளீஸ்வர சதகத்தை எழுதிய ampalavana kavirayar மாதங்களை பற்றி என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். சித்திரை வைகாசி மாதங்களில் புது வீட்டிற்கு செல்லலாம் அல்லது வாஸ்து செய்யலாம். அவ்வாறு செய்தால் என்ன நன்மை என்றால் செல்வம் சேரும், நல்லதே நடக்கும், நன்மைகள் பெருகும் என்று கூறுகிறார். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நடந்த சண்டையிலே தேவர்கள் அக்னி தேவனை அரணாக அமைத்து கொண்டு சண்டையிட்டனர். அக்னி தேவன் முன்னால் நின்றதால் அசுரர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எனவே அசுரர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து மூன்று மாடிகளை கொண்ட ஒரு அரணை அமைத்தார்கள். அந்த அரணுக்குள் இருந்து கொண்டு தேவர்கள் மீது அம்பு தொடுத்தார்கள். இப்பொழுது தேவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. எனவே தேவர்கள் எல்லோரும் சிவபெருமானை சரணடைய சிவபெருமான் வந்து அந்த மூன்று அடுக்குகள் கொண்ட அந்த அரணை உடைத்து அசுரர்களை அழித்தாராம். அப்படி அசுரர்களை அழித்தது நல்ல விஷயம்தான் என்றாலும் அது சண்டை நடந்த மாதம் என்பதால் ஆனி மாதம் வீடு புகுவதற்கு வாஸ்து செய்வதற்கு ஏற்ற மாதம் அல்ல என்று அது தவிர்க்கப்படுகிறது. அதே போல ஆடி மாதமும் வாஸ்து செய்வதற்கு நல்ல மாதம் இல்லை என்று கவிஞர் கூறுகிறார். அதற்கு என்ன காரணம் என்றால் இந்த மாதத்தில் தான் சீதையை ராவணன் தூக்கிச் சென்றானாம், அதனால் அது ஆகாது என்று கூறுகிறார். இதை வெற்றிகொள் ராவணன் தேவி சிறை சேர் கடகம் வீறு அல்ல என்கிறார். ராவணன் சீதையை தூக்கிச் சென்றது மாசி மாதத்தில் என்று சொல்பவர்களும் உண்டு. அதை ஆராய்ச்சியாளர்கள் பக்கம் விட்டு விடுவோம். ஆவணி மாதத்தில் வீடு புகுந்தால் சுகமாக வாழலாம், அனைத்து நலமும் சேரும் என்கிறார்.
மேவிடும் கன்னி ரணியன் மாண்டது ஆகாது. அதாவது கன்னி என்பது புரட்டாசி மாதம். நரசிம்ம வடிவம் கொண்டு பெருமாள் ரணியனை வதம் செய்தது புரட்டாசி மாதத்தில் தானாம். அதனால் புதிதாக வீடு கட்டவோ குடி புகவோ வாஸ்து செய்யவோ சரிப்பட்டு வராத மாதம் என்று இந்த புரட்டாசி மாதத்தை ஒதுக்கி விடுகிறார்கள். ஐப்பசிக்கு மேன்மை உண்டு. கார்த்திகையிலும் குடி புகலாம், மார்கழியில் கூடாது. மார்கழியில் தான் மகாபாரத போர் நடந்தது. மகரம் என்று சொல்லக்கூடிய தை மாதத்தில் வீடு வாங்கலாம், குடி புகலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பழமொழியே உண்டு. மாசி மாதத்தில் குடி புகுந்தால் நன்மை தராது என்று கூறுகிறார். அதற்கு அம்பலவாணிக தேசிகர் சொல்லும் காரணம், சிவபெருமான் நஞ்சை உண்டது அந்த மாதத்தில் தானாம். பங்குனி மாதமும் நல்லது அல்ல. காரணம், மன்மதனை தன் நெற்றிக்கண்ணால் சிவபெருமான் எரித்தது பங்குனியில்தான். இதை அத்தனி மாறனை எரித்த பங்குனிதானும் ஆகுமோ என்று கேள்விக்குறியோடு வைக்கிறார். ஆகவே பங்குனி மாதமும் நல்ல மாதம் அல்ல. ஆக ஆனி, ஆடி, புரட்டாசி, மார்கழி, மாசி, பங்குனி ஆகிய ஆறு மாதங்களில் வீடு மாறுவதற்கு அல்லது வாஸ்து செய்வதற்கு ஏற்ற மாதம் அல்ல என்பதை மனதில் நிறுத்தி கொண்டு அதற்கு மாற்று ஏற்பாடு என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நாம் புது வீடு புகுவது, வாஸ்து செய்வது எல்லாவற்றையும் சரியாக செய்யலாம் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்பதை எப்பொழுதும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பாடலை கூடிய மட்டிலும் பின்பற்ற நாம் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம். அடுத்த பாடலில் மீண்டும் சந்திப்போம்.